வணக்கம் நண்பர்களே. அவ்வை மு. ரவிக்குமார் அவர்கள் எழுதிய நீல நதிக்கரை மோகினி ஒரு குறு நாவல், பகுதி பத்து. அப்போது நீல நதியை ஒன்றியபடியே இருளாய் படர்ந்திருந்த தீவிலிருந்து ஒரு துஷ்ட ஆவி கருநிழலாய் எழுந்து சுழன்று வந்து அருந்ததிக்குள் புகுந்து கொண்டது. அவள் பெருமூச்சு விட்டு பூவாயை வெறித்து நின்றாள். அருந்ததி, பொழுது போகுது, ஆடுகளை ஓட்டி ஊருக்கு கொண்டு போகலாம் வா என்று பூவாயி அருந்ததியை அழைத்தாள். போகலாம் போகலாம் பூவாயி, புதையலை முதல்ல எனக்கு பிரித்து கொடு. ஏண்டி இங்கே வேணாம், வீட்டுக்கு போய் பிரித்து கொள்ளலாமே என்றாள் பூவாயி. வேணாம் பூவாயி, புதையலை பார்த்தா உங்கள் அம்மா விடமாட்டாங்க, எனக்கு பங்கு கொடுக்கவும் மாட்டாங்க. நீயே எனக்கு இப்பவே புதையலை பங்கு கொடுத்து விடு என்று அருந்ததி கேட்டாள். பொழுது ஆகுதுடி, வா ஆடுகளை திருப்பி கொண்டு வருவோம். பூவாயி அருந்ததியின் பேச்சை கண்டு கொள்ளாமல் புதையல் பானையை இறுக்கமாய் பிடித்து கொண்டு நீல நதி கரையோரமாக மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை திருப்பி கொண்டு ஊருக்கு போக விரைந்தாள் பூவாயி. ஏ பூவாயி, சொல்றதை கேட்க மாட்டியா என்று ஆவேசத்துடன் பூவாயை நோக்கி நடந்தபடியே வேகமாய் வந்து பூவாயிடம் இருந்த புதையல் பானையை பிடித்து இழுத்தாள் அருந்ததி. ஏ விடுடி விடுடி என்று பூவாயி கத்தினாள். நீ ஒருத்தியே புதையலை எடுத்து எடுத்துக்கொள்ள பார்க்கிறியே, கீழே கிடந்த புதையல் தானே, அதில் எனக்கு பங்கு இருக்கு என்று அருந்ததி விடாப்பிடியாக பூவாயிடமிருந்து புதையல் பானையை இழுத்தாள். பூவாய் விடாமல் இறுக்கமாக புதையல் பானையை பிடித்து கொண்டாள். ஆத்திரம் கொண்ட அருந்ததி சுற்றும் முற்றும் பார்த்து கைக்கு கிடைத்த ஒரு கருங்கல்லை எடுத்து ஓங்கி பூவாயின் முகத்தில் குத்தினாள். பொலப்பொலவென்று ரத்தம் கொட்டியது. கருங்கல்லின் கூர்முனை சதையை கிழித்துவிட ரத்தத்தை கண்ட பூவாயி மயங்கி கீழேயே சரிந்து விழுந்தாள். அருந்ததி புதையல் பானையை எடுத்து கொண்டு போய் ஒரு ஈச்ச மரத்தின் புதரில் மறைத்து வைத்துவிட்டு பூவாயை பார்த்தாள். அவள் உடலில் மூச்சு ஏறி ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. அருந்ததிக்கு ஆவேசத்தில் ஒரு திடீர் யோசனையில் பூவாயின் கழுத்தை பிடித்து இறுக்கி மூச்சை நிறுத்தினாள். இனி இவளை உயிரோட விட்டால் பிரச்சனையாகிவிடும் என்று நினைத்தவுடன் பூவாயை கொன்று அவள் பிணத்தை நீல நதிக்கரை பக்கமாக இழுத்து போனாள் அருந்ததி. பொழுதும் இருட்டிக்கொண்டே வந்தது. நீல நதிக்கரை மீது பூவாயின் பிணத்தை இழுத்து சென்று அங்கிருந்து பூவாயின் பிணத்தை வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் நீல நதியில் உருட்டி விட்டாள் அருந்ததி. பூவாயின் பிணம் நதியில் விழுந்து அடித்து சென்று போனது.
அருந்ததி நிம்மதி பெருமூச்சு விட்டு ஆடுகள் இருந்த திசைக்கு ஓடி ஆடுகளை ஊர் திசைக்கு திருப்பி கொண்டு போனாள். ஊர் நெருங்கியவுடன் ஓவென்று கதறி அழுதபடியே நடித்து ஊருக்குள் நுழைந்தாள். பூவாயின் பெற்றோர்களும் அருந்ததியின் பெற்றோர்களும் ஓடி வந்தார்கள். ஏண்டி அருந்ததி, ஏன் இப்படி அழுகிற? பூவாய் எங்க? பதற்றத்துடன் பூவாயின் அம்மா பதறிக்கொண்டே கேட்டாள். அம்மா, பூவாய் எங்கே போனாள் என்று எனக்கு தெரியலம்மா. என்னடி சொல்ற? அதை கேட்டதும் பூவாயின் அம்மாவும் அப்பாவும் பதறி போனார்கள். உங்கூட தானே பூவாய் இருப்பா, எங்க போனான்னு உனக்கு தெரியாதா? அழுதபடி கேட்டு பதறினார்கள் பூவாயின் தாயார். நானும் அவளும் தான் மதியம் வரை ஒன்னா இருந்தோம். கடலை கொஞ்சம் பறிச்சுட்டு வாரேன்னு சொல்லிட்டு போனா, அதோடு வரல. நான் அவளை தேடி போய் நீல நதிக்கரை எங்கும் தேடினேன். அவ எங்குமே காணல. பொழுதாகி போச்சு. வேற வழி தெரியாம ஆடுகளை ஓட்டிட்டு வந்துட்டேன் என கூறி அழுது நடித்தாள் அருந்ததி. ஏய், இப்படி சொன்னா எப்படிடி? ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்கீங்கன்னு தானே அனுப்புகிறோம். இப்போ அவளை காணோம்னு வந்து நிற்கிறியே, உன்னை விட்டு அவள் எங்கே போயிருப்பா? அருந்ததியின் அம்மா கேட்டாங்க. பூவாயின் பெற்றோர்கள் ஆமா அம்மா பூவாயி என்று அழுதபடியே நீலநதிக்கரை பக்கம் திசையை நோக்கி அழுது கொண்டே ஓடினார்கள். இந்த நேரத்தில் அங்கே போய் உங்கள் மகளை எப்படி தேடுவீங்க? தைரியமாக இருங்க, இரவுக்குள் பூவாயி வந்துடுவா என்று ஊர்க்காரர்கள் சொல்லி ஆறுதல் படுத்தினார்கள். ஊர்க்காரர்கள் சிலரும் பூவாயை தேடிக்கொண்டு நதிக்கரை போனார்கள். மறுநாள் அருந்ததி வழக்கம் போல ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வேட்டையபுரம் நீல நதிக்கரைக்கு போனாள். பூவாயின் பெற்றோர்கள் பூவாயை எங்கெங்கேயோ போய் தேடிக்கொண்டிருந்தார்கள். அவள் எங்கே போனாள் என்றே தெரியாமல் மனம் இடிந்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். அருந்ததி ஈச்ச மரத்து புதரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த புதையல் பானையை எடுக்க போனாள். மதிய நேரம், உச்சி வெயில் ஏறி இருந்தது. புதரில் நுழைந்து புதையல் பானையை தேடினாள். அது அவளின் கண்களுக்கு தெரியவில்லை. அவள் ஆவேசமாய் அங்கும் இங்குமாக புதரை கலைத்து கொண்டு புதையல் ஏக்கத்தோடு தேடினாள். தேடி தேடி அது காணாமல் போனதை எண்ணி கண்களும் கலங்கிவிட்டது. இங்கேதானே மறைத்து வைத்திருந்தோம், எங்கே போயிருக்கோம்? வேட்டையபுரம் ஊர்க்காரர்கள் யாராவது இங்கே வந்து புதையலை எடுத்துட்டு போயிருப்பார்களோ என்று நினைக்க நினைக்க மனம் தவிப்பில் துடித்தது. பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது அவளுக்கு. மறுபடியும் புதரில் புகுந்து புதையல் பானையை தேடினாள். பூமியில் புதைந்திருக்கும் என்று நினைத்து ஒரு பெரிய கொம்பை மரத்திலிருந்து ஒடித்து இழுத்து மண்ணை குத்தி குத்தி கிளறி பார்த்தாள். அப்போது அவளின் தலைக்கு மேலே மேலே சென்று ஆட்டம் காட்டியது புதையல் பானை.
அவள் அதை எட்டி எட்டி பிடிக்க முயன்று கீழே தொப்பென்று தொப்பென்று விழுந்தாள். திடீரென்று புதையல் பானை அந்தரத்தில் மிதக்க மிதந்த வண்ணம் சென்றது. அருந்ததி அதை பார்த்து கொண்டே கைகளை நீட்டி நீட்டி பிடிக்க ஓடினாள். புதையல் பானை பறந்த வண்ணமாக நீல நதிக்கரை பக்கமாக போய் நின்றது. அருந்ததி மூச்சு வாங்கி கொண்டே நின்றாள். மெல்ல பொழுதாகி வந்து கொண்டிருந்தது. ஆடுகள் எல்லாம் ஊர் திரும்ப காத்து கொண்டிருந்தன. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.